ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் டாக்டர் Mgr அவர்கள் வளர்த்த இரண்டு சிங்கங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ் திரையுலகத்தில் மிக முக்கியமான ஒரு துருவ நட்சத்திரம் அப்படின்னு நம்ம புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் டாக்டர் Mgr அவர்களை வர்ணிக்கலாம். மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வாழ்க்கையில் படிப்படியாக கடின உழைப்பின் மூலமாக முன்னேறி ஒரு உச்சத்தை தொட்டவர் அவர்னு சொல்லலாம். திரைத்துறையிலும் உச்சத்தை தொட்டார், அரசியலிலும் உச்சத்தை தொட்டார். அப்படி அவர் மிகச்சிறப்பாக அவர் வந்து வாழ்க்கையில் வந்து வளர்வதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட அதில் வந்து மிக முக்கியமான ஒன்று என்னென்னா அவர் வளர்த்த சிங்கங்கள். புரட்சித் தலைவருக்கு எத்தனையோ விலங்குகளை பலரும் வந்து பரிசாக கொடுத்தாலும் அதையெல்லாம் மிருகக்காட்சி சாலைக்கு பரிசாக கொடுத்துருவார். ஆனால் சிங்கங்களை மட்டும்தான் அவர் விரும்பி வளர்த்தார். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிருக காட்சி சாலை எங்கே இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வண்டலூர் ஜூவை பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது அப்படின்னா நம்ம சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு பின்னாடி மிருக காட்சி சாலை வந்து இருந்தது. அது அளவில் இப்போ இருக்கிறத விட ரொம்ப சின்னதாக இருந்தது. அது மாநகராட்சி தான் அதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. அதற்கும் முன்னாடியும் அந்த நம்ம ரிப்பன் பில்டிங்க்கு பின்னாடி ஒரு மிருக காட்சி சாலை இருந்தது. அதாவது எட்வர்ட் கிரீன் பால்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மியூசியத்தினுடைய அதிகாரியாக இருந்தும்போது அங்கே இருந்தது. அவர் என்ன நினச்சார்னா, செத்த காலேஜ் உயிருள்ள காலேஜ் ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சார். அதாவது உயிருள்ள காலேஜுங்கிறது அந்த மிருக காட்சி சாலை, செத்த காலேஜ் அப்படிங்கிறது இறந்த விலங்குகளை அப்படி பதப்படுத்தி வைக்கிறது. இந்த ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு அவர் நினச்சார். அந்த காலகட்டம் எப்படின்னா, வீட்டில் தெருக்கள் எல்லாம் போய் நாயை பிடிச்சிட்டு வருவாங்களா, தெருநாயெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அதைத்தான் அந்த மிருகங்களுக்கு உணவாக போடுவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. அதன் பிறகு தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அதற்கான உரிமைகள்லாம் மக்கள் கோரினதுக்கப்புறம் தான் அது நிறுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். வீடுகளில் கூட நம்ம வந்து மிருகங்களை வளர்த்து கொள்ளலாம். அப்போ அதுக்கெல்லாம் வனவிலங்குகளுக்கெல்லாம் வந்து தடை சட்டம்லாம் இல்லை. இன்றைக்கி கிளியோ இல்லை வேறு எந்த பறவையோ கூட நம்ம வீட்டில் வளர்க்க முடியாது, நமக்கு அபராதம் போட்டுருவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் Mgr அவர்கள் பல படங்களில் பல விலங்குகளோடு தோன்றக்கூடிய காட்சிகளும் அன்றைக்கி வந்துச்சு. அவர் சின்னப்பத்தேவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விலங்குகளோடு அவர் வந்து படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்த காலகட்டம். அடிமை பெண் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா பொன்மனச்செம்மல் வந்து ஒரு சிங்கத்தோட சண்டை போடுற காட்சியை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். அப்போது நிஜமாகவே நாம் ஒரு சிங்கத்தை வாங்கி நம்ம வளர்த்தா அது நம்ம படத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சார். இன்றைக்கும் அந்த வந்து ராமாபுரம் தோட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா ரெண்டு சிங்கம் வளர்த்தார். அந்த ரெண்டு சிங்கத்தில் ஒரு சிங்கத்துக்கு பேர் ராஜா சிங்கம், இன்னொன்று பேர் ராணின்னு பேர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜா சிங்கம் வந்து முதல்ல அது வந்து இறந்துருது. அதுக்கப்புறம் மூப்பின் காரணமாக பிற்காலத்தில் தான் அந்த ராணிங்கிற சிங்கம் வந்து இறக்குது. அதை வந்து அவர் வந்து மிருகக்காட்சி சாலைக்கு கடைசியில் அவர் வந்து தானமாக கொடுத்துருவார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ராமாபுரம் தோட்டத்தில் வந்து அந்த சிங்கத்தை பதப்படுத்தி இன்னும் அவர் காட்சி சின்னமாக அவங்க வச்சுருக்காங்க. எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் Mgr அவர்கள் ஏன் சிங்கத்தை வளர்த்தார் அப்படின்னா அதில் ஒரு சூட்சமாக இருக்குங்க.
அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவகரணம். அவர் கரணம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, திதியில் பாதிக்கு பேர் கரணம். ஒவ்வொரு திதியிலையும் 2 கரணம் வரும். 15 திதிகள் வளர்பிறை திதிகள், தேய்பிறை திதிகள் 15. இந்த 15 15 30 திதி தேர்ந்து தான் ஒரு மாதம்னு நம்ம சொல்கிறோம். 30 நாட்களை 30 திதிகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. நம்முடைய கணிப்பு எல்லாமே சந்திரனை அடிப்படையாக கொண்டது. வெள்ளைக்காரங்களுடைய கணிப்பு எல்லாமே சூரியனை அடிப்படையாக கொண்டது. சந்திரனை வச்சு தான் நம்ம நட்சத்திரம் சொல்லுவோம், சந்திரனை வச்சு தான் அவன் என்ன ராசிங்கிறத சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த 15 திதி, ஒரு திதியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கரணங்கள் வரும். அதில் பவகரணம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் அது வந்து சிங்கத்தை குறிக்கிறது. அப்போது கரணம் தப்பினால் மரணம்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஏதோ ஒரு கவனக்குறைவால் நம்ம செயல்பட்டுட்டோம்னா நமக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு மேலோட்டமான பொருளை நம்ம பார்க்கக்கூடாது. இங்கே கரணம் என்பது எதை குறிக்கிறது என்றால் கரணநாதனை குறிக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு ராசி சரியில்லைனாலும் லக்னம் சரியில்லைனாலும் பிறப்பு சரியில்லைனாலும் எந்த கிரகங்கள் பாதிப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். அவர் ஜோதிடத்தில் வலுத்திருக்கணும், அல்லது அவர் எதிராகவோ பகையாகவோ நீச்சமாகவோ இருக்கக்கூடாது, 6, 8, 12 மறையக்கூடாது அப்படின்னு சில விதிகள்லாம் இருக்குது. அப்படி கர்ணநாதன் ஒருத்தனுக்கு நல்லா இருந்தால் அவன் வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக வருவான். கர்ணநாதன் அடிபட்டு போயிருந்தா அவன் மேலே வர்றது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறது தான் கர்ணம் தப்பினால் மரணம்னு நம்ம சொன்னோம். அப்போ புரட்சித் தலைவருடைய கர்ணம் என்னென்னா பவகரணம். பவகரணம்ங்கிறது சிங்கம். அந்த சிங்கத்தை வந்து அவர் எடுத்து வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் சிறப்பாக வருவார். அதன் பிறகு கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கேரளாவில் ஒரு யானையை வந்து அவங்க தானமாக கொடுத்ததாக இருக்கட்டும், அல்லது யானைகளோடு அவங்க ஒரு உறவுகளை ஏற்படுத்தி கொண்டதாக இருக்கட்டும், இன்றைக்கி சிவகார்த்திகேயன் வண்டலூர் ஜூவில் வந்து ஒரு விலங்கை எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இருக்கும், ஒரு விலங்கு இருக்கும். அந்த பறவை அந்த விலங்கு அதனுடைய குணாதிசயங்கள் அதனுடைய தாத்பரியத்தில் தான் அந்த காரகத்துவத்தில் தான் அந்த ஜோதிடர் இருப்பார், அந்த ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிறது ஜோதிட கணிப்பு. அதனால் சில விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுங்க மூதாதையர்கள் பெரியவர்கள் இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சாங்கிறது தான் உண்மை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.